வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு டான் அசோக் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு நடந்த ஒரு கூட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு செய்தி சொல்லியிருக்கார். அதாவது தேர்தல் பிரச்சாரத்தை கவர்னர் ரவி அவர்கள் தொடங்கிவிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஏனென்றால் சில நாட்களுக்கு முன்பாக ரவி சொல்லியிருந்தார், தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாடு யாருடன் போராடும் யாருடன் வெல்லும்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதை ஒரு தேர்தல் பிரச்சாரத்தினுடைய தொடக்கமாக துணை முதலமைச்சர் புரிந்து கொண்டு அவர் சொல்லியிருக்கார். இன்னைக்கு குறிப்பாக இந்த கேள்வி என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய முழக்கம், அதை ஒரு முதலமைச்சர் முன்னெடுக்கிறார் என்பது கவர்னருக்கு இதை பற்றியான கவலை வருவதோ அதை பற்றியான சந்தேகம் வருவதோ எதை எதை காட்டுகிறது?
ஏன்னா அவருக்கு தெரியுதில்ல, தமிழ்நாடு அவரை எதிர்த்து தான் போராடுது. அவர் எப்படி தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை எதிர்த்து போராடு. நீங்கள் ஒரே ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்கள், மக்கள்கிட்ட நீட்டை நாங்கள் ஒழிப்போம், தீர்மானம் போட்டு ஒழிப்போம்னு சொல்லி ஒரு அரசு வாக்கு வாங்கி வருது. இதுதான் டெமோக்ரஸி வருது.
ம்
மக்கள் அந்த கட்சியினுடைய அந்த கொள்கைக்கு வாக்குறுதியை நாங்கள் ஆதரிக்கிறோம்னு வாக்கு போட்டு ஆட்சியில் உட்கார வைக்கிறாங்க. அந்த கட்சியும் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக சட்டம் இயற்றி ஒரு ஆளுக்கு அனுப்புனா அந்த ஆள் உட்கார்ந்துக்கிட்டு நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி நிகழ்ச்சிகளில் பேசுகிறதும், நான் இருக்கிற வரைக்கும் நீட்டை ஒழிக்க விட மாட்டேன்னு சொல்கிறதும் எவ்வளோ பெரிய ஜனநாயக படுகொலை பாருங்க. நீங்கள் ஆளுநர் ரவிக்கு ஏன் ப பதட்டமாக இருக்குது அப்படின்னா, அந்த ஆளை எதிர்த்து தானே போராடுறோம், அந்த ஆளு தானே தமிழ்நாட்டினுடைய ஜனநாயகத்தை நசுக்கி கொண்டிருப்பவர். அதனால் அவருக்கு பதட்டம் வருது. வழக்கம் போல் ஆளுநர் ரவி ஏதாவது பேச ஆரம்பித்தாலே வந்து அது அது வந்து திராவிட இயக்கத்திற்கு சாதகமாக மக்கள்கிட்ட வந்து எப்படி தமிழ்நாட்டுக்கு பாஜக பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கிறன்றதை நம்ம சொல்வதை விட ஆளுநர் வாயாலேயே சொல்லும் பொழுது இன்னும் அவர்களுக்கு எளிதாக புரியும் வழியில் இருக்கிறதுனால துணை முதல்வர் வந்து அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இதை நான் நல்ல விஷயமா தான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் எவன் வேணாலும் தமிழ்நாட்டில் எதிர்கட்சின்னு க கத்தலாம், நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்னு கத்தலாம். ஆனால் திமுகவை தவிர யார் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சி என்னவோ பாஜக ஆட்சி தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது, யாருனாலும் சரி. ஏன்னா இங்கே நடந்து கொண்டிருக்கிற போர், இந்திய அளவிலே நடந்து கொண்டிருக்கிற போர் என்பது திமுக வர்சஸ் பிஜேபி தான். நீங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை எதிர்கட்சி அணிகள் இருந்தாலும் எல்லாத்தையும் இயக்குவது பாஜக என்கிற அச்சாணி தானுங்கிற போது அதனுடைய ஒரு ஒரு கை தான் ஆளுநர். ஆளுநரை நம்ம வந்து பாஜகக்காரர் தான் பார்க்கணும். நீங்கள் ஆளுநர் வந்து எக்ஸ்ட்ரா பாடி, இந்த கான்ஸ்டியூஷனல் இது அப்படிலாம் அப்படிலாம் இல்லை. அது வந்து அவங்க நியமித்த ஒரு பாஜகவினுடைய ஆளாக தான் நம்ம பார்க்கணும். அதனால தான் பிரச்சாரம் துவங்கி விட்டதுன்னு துணை முதல்வர் சொல்லியிருக்கிறார்.
தமிழ்நாட்டினுடைய இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் பரப்புரை மாநிலம் முழுக்க மேற்கொண்டு வருகிறார். அவருடைய பரப்புரையில் சொல்ல பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்னா, இந்த ஆட்சியை அப்புறப்படுத்திவிட்டு நாம் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு சொல்கிறது, என்னுடைய ஆட்சி சிறப்பான ஆட்சியாக இருந்ததுன்னு அதுக்கான பாயிண்ட்ஸ்லாம் அவர் சொல்கிறது இல்லை. ஆனால் அவர் சொல்லிகிட்டே இருக்கார். அது அவருடைய பரப்புரையினுடைய இப்போ சமீபமாக பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு கட்சி எங்களோட வந்து கூட்டணிக்கு வரப்போகுது, எங்களுடைய கூட்டணி பலம் பெறப்போகுது. ஏன்னா அவருடைய கூட்டணி வந்து பலம் பெறுகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து அவருடைய தொண்டர்களுக்கு சொல்லி அவர்களை தெம்பூட்ட நினைக்கிறாரா, அல்லது உண்மையாலுமே அவருக்கு அவரை நோக்கி கட்சிகள் போகின்றனவா?
நம்ம பரப்புரைங்கிறது நமக்கு ஆதரவு சேர்க்குற மாதிரி இருக்கணும், எதிரிக்கே ஆதரவு சேர்க்குற மாதிரி எடப்பாடி வந்து ஆரம்பத்திலேருந்தே பரப்புரைங்க. எடப்பாடியினுடைய ஃபஸ்ட்டு ரவுண்டே பார்த்தீங்கன்னா சேம் சைட் கோல் தான். நீ எப்படி கோயில் பணத்தை வச்சு ஸ்கூல் கட்டினேன்னு இங்கே ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி தமிழ்நாட்டில் கேட்டால் கூட, ஏன்பா அப்புறம் அந்த காசை வச்சு வேறு என்ன செய்யறது, வேறு என்ன செய்வ, கோயில் பணத்தை வச்சு ஸ்கூல் கல்லூரி கட்டா கட்டுவதை விட நல்ல விதமாக அந்த பணத்தை செலவழிக்கக்கூடிய விஷயம் என்னவாக இருக்க முடியும்? அதுதான் அவர் பேசினார். இப்போ பார்த்தா தவெக கொடி அவன் கட்சிக்காரங்களே அசைச்சு அதை என்னமோ பெருசாக மிகப்பெரிய சாதனை மாதிரி. இப்போ நம்ம ஒரு பக்கம் தலை நிமிர்ந்த கல்வியில் சிறந்த தமிழகம் நம்ம சாதனை சொல்கிறோம், ஜிடிபியில் வந்துருச்சுன்றோம். இன்றைக்கி கூட நிதி ஆயோக் நம்மளை பாராட்டிருக்காங்க. நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ரிப்போர்ட் கார்டு எல்லாத்துலேயும் ஒன்றிய அரசுக்கு எதிரான தமிழ்நாடு அரசு தான் ஃபஸ்ட்டு வருது. நம்ம சாதனை எப்படி சொன்னால் இந்த ஆளுக்கு சாதனை என்னன்னு பாருங்க. அவன் கூட்டத்தில் தவெக கொடியை கொண்டு வந்துட்டான்றதான் இந்த ஆளுக்கு சாதனையாக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் விட அசிங்கம் என்ன தெரியுமா? இந்த ஜிடி நாயுடு பாலம், ஜிடி நாயுடுன்னு தலைவர் பேர் வச்சிருக்காரு, அந்த பாலத்தை நாங்கள் தான் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கட்டணும்னு அடிச்சு விட்டாரு.
ஆமாம் ம் ஆமாம்.
நீங்கள் வந்து ஆதாரத்தோட போட்டிருக்காங்க, நீ ஒன்றுமே பண்ணலை, எல்லாமே திமுக தான் பண்ணிருக்கீங்க, ஆதாரத்தோட அறிவிப்பு வந்திருக்கு.
அறிவிப்பு வெளியிட்டது.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல என்னவோ அறிவிப்பு வந்திருக்கு, முழுசாக நம்ம தான் பண்ணியிருக்கிறோம். அதில் வெக்கமே இல்லாமல் இந்த எடப்பாடி போய் அதுவும் என்னென்ன எவ்வளோ அநாகரிகமான பேச்சுன்னா, நம்ம பெத்த பிள்ளைக்கு பேர் வைக்க போகிறாரு, நல்ல பேராக வைங்க, என்னென்னவோ. அதாவது எழுதி கொடுக்குறவன் சரியில்லை, பேசுகிற ஆளுக்காவது அறிவு வேணும். நீ ஏன்னா நீ வந்து நீ வந்து பழைய எடப்பாடி இல்லை, இவர் தான் சொல்லுவார்ல, அந்த எடப்பாடி நினச்சியா வேற எடப்பாடி, பழைய எடப்பாடி இல்லை, தெரிஞ்சோ தெரியாமல இந்த கர்மாந்திரம் பிடிச்ச தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்க வேண்டிய ஒரு அவமானம் தமிழ்நாட்டு நடந்துருச்சு.
ம்
அப்போ அந்த கொஞ்சமாவது நம்ம ஒரு எக்ஸு சிஎம்ங்கிற ஒரு பொறுப்புணர்வும் இல்லை.
ம்
நீங்கள் ரொம்ப அசிங்கம். நீங்கள் மற்ற எல்லாத்தையும் விட்டுருங்க. ஆம்புலன்ஸை பற்றி நம்ம இப்படி ஒரு கருத்து சொன்னால் அது மக்கள்கிட்ட எவ்வளவு நெகட்டிவாக போய் சேருங்கிற ஒரு பொறுப்புணர்வு கூட இல்லாத ஒரு மனுஷனை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? தவெக கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் அவங்க அந்த சின்ன பசங்களாம் நிறுத்தினாங்கன்னா அதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய ஒருத்தர் எடப்பாடி தான். நீ ஆம்புலன்ஸை பற்றி முதல்ல ஆம்புலன்ஸ்னால் உயிர் காக்கும் வாகனம்ன்றது மாதிரி அரசியல் கூட்டத்துக்குள்ள விடுவாங்கன்ற ஒரு பொது புத்தியை உருவாக்குனது யார்? இப்போ சீமான் மாதிரி ஒரு ஆள் சொல்லியிருந்தா கேட்டிருக்க போகிறதில்ல, மக்கள்கிட்ட அது போய் சே சேர்ந்துருக்காது. ஒரு எக்ஸிஎம் சொல்லும் பொழுது அதில் ஏதோ ஒரு அளவு உண்மை இருக்கும்னு நம்பி தான் இந்த தாவே ஒரே அறிவு இருக்கவே நம்ப மாட்டான், இது ஏதோ இது பண்ணுறாங்கன்னு. தாவேக்காரன் நம்புவான்ல, அவன் நம்பிட்டு ஆம்புலன்ஸை பாருங்க அவன் எல்லாம் உள்ளே இருக்காங்க. இப்போ அப்போ இவ்வளவு ஒரு அசிங்கங்களை செய்து கொண்டு இருப்பவரை வந்து
இல்லை, அதில் அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியம். இது இதுக்கப்புறம் என்னுடைய கூட்டத்துக்கு ஆம்புலன்ஸ் வந்தால் ஓட்டிகிட்டு வர டிரைவர் ஆம்புலன்ஸில் அனுப்புவோம்.
இவரை தூக்கி உள்ளே வைக்கணுன்ற நம்ம நம்ம அரசுலேயே தான் கேட்குறேன். நீங்கள் அரசியல்லாம் தாண்டி இப்படி ஒருத்தர் வன்முறையை தூண்டுற மாதிரி ஆம்புலன்ஸ்க்கு பொதுமக்கள் இப்போ நம்ம எப்பயுமே பார்த்துருக்கோம், தமிழ்நாடு வந்து அதில் ரொம்ப சிறந்த, நீங்கள் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா எவனுமே எவ்வளோ அவசரம்னாலும் ஆம்புலன்ஸ்க்கு ஃபஸ்ட்டு வழி விட்றான். அன்றைக்கெலாம் அவ்வளோ டிராஃபிக் நிற்கிது. டிராஃபிக்கை மக்களே ஒழுங்காக பிரித்து கொண்டு ரொம்ப அழகாக போகிற ஒரு ஊரில் நீ எங்கேயோ யூபியில் இப்போ எடப்பாடிலாம் தமிழ்நாட்டில் பிறந்தாரா இல்லை உண்மையிலேயே அவருடைய தாய் வீடான உத்தரப்பிரதேசம் அங்கே மாதிரி எங்கேயாவது பிறந்தாரான்னு தெரியல. அந்த புத்தி வந்துருச்சு.
கிராஸ் செக் பண்ண.
அந்த புத்தி அவங்க காலில் விழுந்து விழுந்து அவங்க புத்தியே வந்துருச்சு, வடக்கே புத்தியே வந்துருச்சு. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. எடப்பாடிக்கு இந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய கடைசி தேர்தலும் இதான் நான் நினைக்கிறேன்.
குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டினுடைய இன்னொரு கட்சியாக புதிதாக வந்திருக்கக்கூடிய தவெக அவர்கள் கரூரில் நடத்திய ஒரு அசம்பாவிதம், அவர்களுடைய நிகழ்ச்சியில் நடந்த ஒரு அசம்பாவிதம், அது முதலமைச்சர் பெருந்தன்மையாக வந்து எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு நபரும் இப்படிலாம் நடக்கணும்னு நினைக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனாலும் கூட திமுகவை குற்றம் சொல்வதை போலவே அவர்கள் வந்து செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுடைய கட்சியினரும் சரி, அந்த தலைவரும் கூட பார்த்தீங்கன்னா சிஎம் சார் கைது செய்யணும்னா என்னை எதுவும் பண்ணணும்னா என்கிட்ட வாங்க, என் கட்சிக்காரங்களை விட்டுருங்கன்னு சொல்லிலாம் வந்து பஞ்சு டைலாக் பேசிகிட்டு இருந்தார். இது எதை காட்டுகிறது? ஒரு முதலமைச்சர் அவருடைய நடவடிக்கை அவர்களும் அவர் கட்சியாக ஒரு ஆளுங்கட்சியை வந்து எப்படி நடவடிக்கையும், அதற்கு ஆளுங்கட்சியினுடைய தலைவராக முதலமைச்சருடைய செயல்பாடும் அந்த தரப்புலேருந்து வரக்கூடிய ரெஸ்பான்ஸும் வந்து எப்படியாக பார்க்குது?
இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டின் இதெல்லாம் ஒரு கட்சின்னு நம்ம பேசுகிற நிலமை இருக்குல்ல, இதுவே தமிழ்நாட்டினுடைய ஒரு ஒரு மோசமான, எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, துரதிருஷ்டம், தலைவிதி.
துர்பாக்கி.
ஆனால் இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய ஒரு கேவலமான தலைவிதியாக நான் பார்க்குறேன். நான் அது கரூரில் நடந்தது ஒரு மாஸ் மர்டர். ஏன் அது மாஸ் மர்டர்னா, அசம்பாவிதம்னா எதுங்க? நீங்கள் திடீர்னு ஒரு நாள் வண்டி, நீங்கள் எப்பயுமே நல்லா நல்லா வண்டி ஓட்டுறவர், சிக்னலில் நிற்பீங்க, நல்லா ஒழுக்கமாக போகிறீங்க. திடீர்னு ஒரு நாள் ஒன்று உங்களுக்கு எதாவது ஆக்சிடென்ட் ஆனால் ஏன்ப்பா அவர் நல்லா தானேப்பா ஓட்டுவார், அவருக்கு நீ போன கூட்டத்தில் எல்லாம் செத்துருக்கான், நீ போன கூட்டத்தில் எல்லாம் தண்ணி கேட்டிருக்கான், நீ அடுத்தடுத்த கூட்டத்தில் தி திருத்திக்கணும்ல, எதுவுமே நீ செய்யலை. மொதல் கூட்டத்தில் தண்ணி இல்லாமல் வாங்கியிருக்காங்க, நீ அடுத்த கூட்டத்தில் தண்ணி கொடுக்கல, அடுத்த கூட்டத்தில் தண்ணி கொடுக்கல, நீ எதுவுமே பண்ணல. மொதல் கூட்டத்துலேயும் லேட்டாக வந்திருக்கிற, லேட்டாக வந்திருக்க, லேட்டாக, அதாவது நீ டெய்லி ரேஷாக ஓட்டியிருக்க, நீ டெய்லி கேவலமாக ஓட்டியிருக்க, சின்ன சின்ன செராய் போட இதாயிருச்சு. அன்னைக்கு கரூரில் ஓட்டினப்போ மொத்தமாக காலியாயிருச்சு. இது முழுக்க முழுக்க உன்னுடைய தப்பு. ஆனால் நீ என்ன பண்ணுற, கொஞ்சம் கூட பொறுப்பேற்றுக்காமல் வருத்தம் தெரிவிக்காமல் I am வெயிட்டிங்னு துப்பாக்கியில் வில்லன்ட்ட சொல்கிற மாதிரியே டைலாக் பேசுறியே. அதனால் நீங்கள் ஒரு விஷயம் கவனித்து பாருங்கள், இவங்களெல்லாம் முதல்வருடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னா, நமக்கே கூட சில சமயம் வந்து முதல்வர் ஏன் இவ்வளோ இவ்வளோ சாஃப்டாக இருக்காருன்னு நமக்கு தோணும். ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். இவங்கெல்லாம் தங்களை தாங்களே எக்ஸ்போஸ் பண்ணிக்குவாங்கன்றதுல அவர் தெளிவாக இருக்கார். அந்த மூணு நாள் வந்து முதல்வர் அமைதியாக இருந்தார், ஒன்றும் பேசல. அது கூட எவ்வளோ தன்மையாக சொல்கிறார். யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவன் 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 கட்சிக்காரன் சாகணும்னு எந்த தலைவன் எதிர்பார்ப்பான் வந்து விட்றாரு.
அடுத்த நாள் பழி வாங்கணும்னா என்ன பழி, யார் பழி வாங்கினா உன்னை? நீ தான் தூக்கி போட்ட வேனில், நீ உன்னோட பஸ்ஸில் இருந்து நீ தான்டா தூக்கி போட்ட, நீ தான் பவுன்சர் வச்சிருக்க. ஓ உன்னுடைய சரி உலகத்துலேயேங்க இன்னொரு ஒரு கேவலம் பாருங்க. நீங்கள் திமுக கூட்டம் போங்க, அதிமுக கூட்டம் போங்க, எல்லா தலைவர்களுக்கும் அந்தந்த தொண்டன் தான் பாதுகாப்பு.
ஆமாம்,
நீங்கள் நீங்கள் இப்போ திமுகவில் மாவட்ட செயலரே போனாலும் தொண்டைங்க ரெண்டு பக்கம் நிற்பாங்க, அரண் மாதிரி இருந்து அவங்க தான் வந்து பாதுகாத்துக்கிட்டு போவாங்க. உலகத்திலே தன் தொண்டர்களிடமிருந்து தனக்கும் தன்னிடமிருந்து தன் தொண்டர்களுக்கும் பாதுகாப்பு வச்சிருக்க ஒரே ஆள் அது இறக்குமதி பண்ண பவுன்சர்கள், பஞ்சாபிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த இதில் பாஷா படத்தில் ரஜினி கூட இருப்பாங்கல்ல, அது மாதிரி வச்சு ஒரே கட்சி நீ தான். நீ இது இது எப்படி தொண்டர்கள்னு ஆக்குவ? குண்டர்கள்னு வேணா சொல்லலாம். இது எப்படி தொண்டனா? தொண்டன் என்பவன் உனக்கு உனக்காக உழைக்கிறவன் தானே தொண்டன். ரசிகர்கள்ட்ட இருந்து பாதுகாப்பு. அப்போ இன்னமும் ரசிகர்களாக வச்சிருக்க உன்னுடைய கட்சியை அரசியல் படுத்தலை, நீ அரசியல் படலை, இன்னமும் உட்கார்ந்து பதுங்கி இருக்கிற. கரூருக்கு ஏன் போகலன்னு கேட்டால் நான் வந்து பெர்மிஷன் கேட்டேன்னு பொய் சொல்கிறேன், அதுக்கப்புறம் தான் பெர்மிஷன் கேட்குறேன். சரி, அந்த பெர்மிஷனில் பார்த்தா உலகத்தில் எவனுமே கொடுக்க முடியாத சொகுசுலாம் கேட்குற, ஸ்பீட் பிரேக்கரை தூக்கணுங்கிற, சிக்னலை தூக்கணுங்கிற, மெரிடியனை தூக்கணுங்கிற. நான் என்ன நான் ஆ ஏர்போர்ட்டில் இருக்கணும், ஏர்போர்ட்டில் கூட்டம் வரக்கூடாதுன்ற, ஓ ரசிகர்களை வந்து ஓன் பின்னாடி வரக்கூடாதுன்னு போலீஸ் தடுக்கணுங்கிற.
ஏர்போர்ட்டில் ஆயுத போலீஸு
நான் என்ன கேட்குறேன், நீ வந்து ஒரு நிரூபித்த அரசியல்வாதி கிடையாது, ப்ரூவன் அரசியல்வாதியும் கிடையாது. நீ வந்து சினிமாவில் சூப்பர் ஸ்டாராரு, அரசியலில் காமெடியனோட மோசமான ஒரு விஷயம் தான் உன்னுடைய செயல்பாடுகள் காட்டுது.
வடிவேலு அவர்களுக்கு வந்த கூட்டம் தான் இவருக்கும் வருது.
ஆ வருது ஏங்க, சூரிக்கு வந்திருக்குங்க அது.
ம்
இந்த கூட்டத்தை நான் பார்த்துருக்கேன். நாங்கள் ஷூட்டிங் போகிறப்ப சூரியை பார்க்க வெயிலில் குழந்தைங்களை வச்சுட்டு நிற்பாங்க. சூரி இப்போயாவது சூரிய வந்து ஹீரோ, அப்போ வந்து காமெடியன் அவர் உட்காந்துருப்பாங்க. இதை வச்சுக்கிட்டு நீ என்னமோ இதை பண்ணாத அதை பண்ணாதுன்னா என்னுடைய தொண்டர்கள் என் பின்னாடி வராமல் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்குறியே, உனக்கு அதான் அசிங்கமாக இல்லையா? எவனா சொல்லிக் கொடுக்கணும், சொல்லிக் கொடுக்குறவன்லாம் தலைமறைவாயிட்டான். அதாவது தப்பாவது சொல்லி கொடுத்துருந்தாங்க, இப்போ அவங்களும் தலைமறைவாயிட்டாங்க. இது அதனால் இது ரொம்ப ஒரு அசிங்கமாக தான் நான் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது.
இல்லை, இந்த மாதிரியான சூழலில் தொடர்ந்து ஒரு பேசுபொருளாக இருப்பதே வந்து அதாவது
ஆ அயற்சியை கொடுக்குது. ரொம்ப உண்மையிலே ரொம்ப டயர்டாக இருக்குது. விகடனு, புதிய தலைமுறை போன்ற சேனல்லாம் அதை அணுகும் விதம் இருக்குல்ல, என்னடா இவ்வளவு தரம் தாழ்ந்து. நம்மலாம் ஒரு காலத்தில் படிச்சிருக்கணும், அந்த புத்தகம்லாம் படிச்சிருக்கிறோம். ஆனால் என்னடா இவ்வளவு தரம் தாழ்ந்தா போவீங்க? முதல் ரெண்டு நாள் என்ன பேசுகிறீங்க? எதுக்கு உடனே போனார்? முதல் ஒரு நைட்டே போனார். கள்ளக்குறிச்சியில் நடந்தது சாராய சாவு, அதை வந்து அரசினுடைய எந்திரத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறாரு முதல்வர், பொறுப்பேற்றுக்கிறாரு. அங்கே ஆவணம் செய்யப்படுது, எல்லா நடவடிக்கையும் செய்யப்படுது.
நடவடிக்கை எடுக்கிறார்.
இங்கே ஒரு குழந்தைகள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, பத்துக்கு மேலே குழந்தைகளின் உயிர் போயிருக்குது. உடனே முதல்வர் போகிறாரு. நீங்கள் ரெண்டு ரெண்டையும் எப்படி நீ முதல்ல ஒப்பிடுவ? இது ஒப் இது முதல் ரெண்டு நாள் ஏன் உடனே எல்லாமே செஞ்சீங்க? அரசியல் துறை எப்படி வேகமாக செயல்பட்டுச்சுன்னு கேட்ட அதே வாய் இன்னைக்கு கட்டுரை எழுதுது, நீரோ மன்னன் போல இருக்கீங்க. நீரோ மன்னனோட ஒப்பிடலாமா நம்ம தளபதியை? நாங்களே கிண்டலாக பேசுகிறோம். என்னென்னா இது நடக்குது, கரூர் நடக்குது, அடுத்த நாள் பெல்லில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, உடனே அமைச்சர் அனுப்புறாரு. நாங்கள் நம்மளே விளையாட்டா என்ன பேசிட்டு இருந்தோம், ஏன்பா அமைச்சர்லாம் தூங்க வேணாமா, ஏதோ அவங்களுக்கு இது எல்லா இடத்துக்கும் அனுப்பிட்டே இருக்காரேப்பான்னு நம்ம பேசுகிற அளவில் நம்மளுடைய கட்சி திமுகவினுடைய திமுக அரசு செயல்பாடு இருக்குது.
ம் ஆமாம்.
இவங்க எப்படி மனசாட்சி இல்லாமல் இப்படி எழுத முடியுது? அதான் சொல்கிறேன்ல, விலை போய் விட்டார்கள். அது மட்டும் அல்லாமல் திமுகவை எதிர்ப்பதாக ஒரு கழுதை சொன்னாலும் அதை வந்து அரேபிய குதிரை போல இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க மக்கள்கிட்டங்கிறதுக்கு இது இன்னும் ஒரு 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 அருமையான உதாரணமாக தான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
பாஜக அவர்களுடைய அரசியலை இங்கே கொண்டு வரணும், வழக்கமாக எல்லா மாநிலங்களும் செய்தது போல் இங்கே செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அங்கேருந்து அந்த கூட்டணியிலேருந்து சில பேர் வெளியில் வந்திருக்காங்க. இப்போ எடப்பாடி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தினகரனோ ஓபிஎஸ்ஓ இவர்களெல்லாம் வெளியில் வந்து தனியாக இருக்காங்க. இவர்களுக்கான வாய்ப்பாக எது அமையும்? அல்லது மீண்டும் வந்து அவர்கள் உள்ளே போயிடுவாங்களா?
இல்லை, இவங்க எல்லாருமே நம்பகமான நம்பகமானவர்களே இல்லை. நீங்கள் அன்பிரடிக்டபிள்பாங்களே. ஏன்னா ஒரு நோக்கம் இருக்கிறவனுக்கு தான் ப்ரெடிக்டபிலிட்டின்னே ஒன்று இருக்கும். அவனுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அவனுக்கு ஒரு அவனுக்கு ஒரு கொள்கை இருக்குது.
அரசியல் ரீதியான ஒரு
அவன் ஏதோ இன்றைக்கி பேசினா தான் நாளைக்கும் பேசுவான். அது மாதிரி ஏதோ நம்மளால் சொல்ல முடிஞ்சாதான். முழுக்க முழுக்க சுயநலத்துக்காகவும் என்ன கிடைக்காது. இளவு வீட்டில் திருடின வரைக்கும் லாபம்னு அரசியலில் இருக்கிறவர்களை வந்து நீங்கள் ப்ரெடிக்டே பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஓபிஎஸ்னுடைய தர்ம யுத்தத்திலிருந்து டிவிகேவினுடைய செயல்பாடுகளிலிருந்து இன்றைக்கி பேசலாம். இவர் வந்து உட்காந்துட்டு நம்ம முதல்வர் நல்லா செயல்பட்டாருன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் அங்கே அவர் பேசி கொண்டிருக்கிற பேரமாக தான் நம்ம அதான் சொல்கிறேன்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரு வகையான அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். எத்திக்கல் அரசியல்வாதிகள், அன்எத்திக்கல் அரசியல்வாதிகள். பிழைப்புக்காக அதிகாரத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய அரசியல்வாதிகள். இன்னொன்று, நம்ம எதுக்கு அரசியலில் இருக்கோம், தமிழ்நாட்டில் நம்ம எதுக்கு ஜெயிக்கணும், நம்ம ஜெயிச்சா என்ன பண்ணணும், தமிழ்நாட்டை யார்கிட்ட இருந்து பாதுகாக்கணும் என்பதை தெரிந்த, ஆமாம் எதிர்கட்சியாக இருந்தாலும் அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எதிர்கட்சியாக இருந்தாலும் என்ன பண்ணணும்?
நீங்கள் நாளைக்கு ஒரு வேளை ஏதோ ஒரு அசம்பாவிதமே நடந்து கரூர் மாதிரி ஒரு துயர சம்பவம் தமிழ்நாடு ஃபுல்லாக, அதாவது ஆட்சி மாறுதுன்னு வச்சுங்க, அந்த அளவு துயரமாக தான் இருக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா பாஜக ஆட்சி அமைவதை விட தமிழ்நாட்டுக்கு கடந்த ரெண்டாயிரம் வருஷத்தில் ஒரு துயரம் என்னங்க இருக்க முடியும்?
ம்
நீங்கள் உத்தரப்பிரதேசமாக தமிழ்நாட்டை கற்பனை செஞ்சு பாருங்கள், அதை விட அவ்வளோதாங்க. நம்ம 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 இது வரைக்கும் வளர்த்த எல்லாமே போய் எல்லாமே அண்டு ஆயிரும். நீங்கள் ஒரு அழகான ஒரு காவியத்தை எழுதிட்டு அப்படியே கண்ட்ரோல் செலக்ட் கொடுத்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் செட் கொடுத்த மாதிரி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி காணாமல் போயிடும். அவ்வளோ பெரிய மோசம் நடந்தாலும் எதிர்கட்சியாக இருந்து காப்பாற்ற போகிறது திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் தான். இதுதான் இந்த ரெண்டு வித்தியாசம். அதனால் நீங்கள் தினகரன், விஜய், சீமான், எடப்பாடின்னு எத்தனை பேர், அண்ணாமலைன்னு எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களுக்கு நோக்கம் கிடையாது. அவர்களுக்கு எந்தவித தமிழ்நாட்டு மக்கள் மீதான எந்தவித இதுவும் அக்கறையும் கிடையாது, தமிழ் மண்ணின் மீதான ஒரு அன்பும் அன்பும் கிடையாது. அதனால் இவர்களெல்லாம் மக்கள் வந்து ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டு போட்டி என்பது திமுக திமுக வெர்சஸ் மோசமான கொள்கைகளை கொண்டுள்ள டெல்லி பாஜக என்பதுதான் மக்கள் பார்க்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது.
ஓகே. இப்போ இவ்வளோ இந்த நான்கரை வருடம் தாண்டி ஆட்சி போயிட்டுருக்கு. மக்களுடைய இந்த ஆட்சியின் மீதான மதிப்பாக அதை பார்க்குறீங்க. நீங்கள் மக்கள் மத்தியில் பயணப்படக்கூடிய பல இடங்களில் பார்க்குறீங்க, பொது போக்குவரத்துலேயும் நீங்கள் பயணப்படுறீங்க. மக்கள் வந்து இந்த ஆட்சியை எப்படியாக பார்க்குறாங்க?
நீங்கள் கலைஞரை விட ஒரு படி தளபதி ஏன் பாராட்டுக்குரியவர் ஆகிறார் அப்படின்னா, செயல்பாடுகளால் அல்ல, நாங்கள் தான் செய்கிறோம் என்பதையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயத்தையும் தளபதி சிறப்பாக செய்கிறார்.
கலைஞர் விட்ட இடத்தை
இதுதான் கலைஞர் விட்ட இடம். அது அது நம்ம எல்லாருமே ஏன் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய ஒரு ஒரு மிகப்பெரிய வரலாற்று அசிங்கம், இந்த மண் வந்து அந்த மனிதனுக்கு இரண்டாவது முறையாக வாய்ப்பு கொடுக்கல. ஜெயலலிதா கூட ரெண்டு தடவை ஜெயிச்சு, அதை விட அது ஏன்னா முழுக்க முழுக்க விளம்பரம் நம்ம அவ்வளவு செஞ்சுருப்போங்க. நீங்கள் க கலைஞர் இறந்த போது தான் கலைஞரால் பயனடைந்தவருங்கே நிறைய விஷயம் தெரிஞ்சிச்சு. எப்போ எல்லாமே இந்த ஆள் தான் செஞ்சிருக்காரு, பஸ் பாஸ் வாங்கணும் இவர் தான் செஞ்சிருக்காரு, அவ்வளவும் அவர் தான் செஞ்சிருப்பார். ஆனால் யாருக்குமே தெரியாது. அப்போ இதையெல்லாம் இன்றைக்கு ஆமாம் அவர் தான்.
எட்டாவது பொதுத் தேர்வு அதை ட்ராப் அவுட்டுங்கனால அதை எடுத்து விட்டார்.
ஆமாம், நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாமு, நீங்கள் கிராமப்புற மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு, முதல் தலைமுறை பட்டதாரி, எத்தனை பார்ப்பன இளைஞர்கள் வந்து கலைஞரை பாராட்டி எழுதுனாங்க.
ம்
என்னுடைய இதில் நான் தான் முதல் தலைமுறை பட்டதாரி, அவர் ஒன்றும் அதை எக்ஸ்க்ளூட் பண்ணல. நம்மளை வந்து ஏதோ பார்ப்பனர்களுக்கு எதிரான கட்சியாக சொல்லுவாங்க. பார்ப்பனர்கள் நம்ம எந்த திட்டத்திலையும் எக்ஸ்க்ளூட் பண்ணலையே, இன்க்ளூசிவாக தானே இருக்கும். இன்றைக்கி வந்து பாஜக என்ன போட்டாலும் இங்கே பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தில் நேற்று முஸ்லீம் என்கிற காரணத்தால் ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்க்காம அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
ஆமாம்.
அந்த பெண் இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இவ்வளவு மோசமாக இருக்கிற ஒரு கட்சிக்கு தன்னுடைய எதிரியாக சொல்லப்படுகிறவர்களை கூட இன்க்ளூசிவாக வளர்ச்சியை கொடுத்திருக்கிற ஒரு க கட்சியாக திமுக இருக்கிறது. அது போக இப்போ நம்ம விஷயத்துக்கு வரும். தளபதி ஆட்சியில் என்னெல்லாம் நாலு வருஷத்துக்கு பண்ணியிருக்கோங்கிறது மக்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. அது வந்து அரசிடமிருந்து மட்டும் இல்லாமல் மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே மக்களை சந்திக்கும் பொழுது, நான் எல்லா கூட்டத்துக்கும் போகும்போது மக்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. சில இடங்களில் கூட தங்களுக்கு கிடைக்காத, இந்த அரசிடம் இருந்து எல்லாருக்கும் கிடைக்கிது, தனக்கு கிடைக்காததை கூட உரிமையாக வந்து திமுக எம்எல்ஏக்களிடமோ கவுன்சிலரிடமோ கேட்கக்கூடிய இடத்துல மக்கள் இருக்கிறார்கள். அதான் சொல்கிறேன்ல, மக்களுக்கும் அரசுக்கும் எந்த இட இடைத்தரகர்களும் இல்லாமல் டைரக்டாக ஒரு கம்யூனிகேஷன் இதில் இருக்குது. இது வந்து ரொம்ப ஆக்கப்பூர்வமாக நான் வந்து பார்க்குறேன்.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் போன்ற திட்டங்கள் அதை பற்றி ஏதாவது
ஆமாம், அரசு அதிகாரிகள் புலம்பும் அளவிற்கு மக்களுக்கு நல்ல போராட்டம் பண்ணுற அளவுக்கு மக்களுக்கு நல்லது நடந்து கொண்டிருப்பது மக்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் தான்.
போ போராட்டம் பண்ணுறாங்க.
நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் எந்த முகாமுமே வந்து கூட்டம் இல்லாமல் இல்லையே, எவ்வளோ கூட்டம் பாருங்கள்.
ம்
நீங்கள் எல்லாருமே இதை வந்து முழுசாக பயன்படுத்திக்கணும். அரசு ஒரு விஷயத்தை நமக்கு பண்ணுது, என்னெல்லாம் பெண்டிங் இருக்குது நம்ம வீட்டில். இப்போ எல்லார் வீட்லேயுமே பெண்டிங் இருக்கும். இப்போ நம்ம என்னென்னா தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். எப்போ இதை போகணுமா, பண்ணணுமா, ஆதாரில் இதை மாற்றணுமா, அதை மாற்றணுமா, எல்லாத்தையும் சேர்த்து நான் உனக்கு உன் வீட்டுக்கே வந்து பண்ணித்தரேன்னு ஒருத்தர் பண்ணுறாரு. வீட்டுக்கே மருந்து அனுப்புகிறாரு, வீட்டுக்கே எல்லாமே பண்ணுறாரு, ரேஷன் வந்துடுது.
ரேஷன் வந்துடுது, வயது மூத்த
நீங்கள் எந்த அளவுக்கு தலைவர் வந்து ஒரு தாயுமானவர்னு சொல்கிறதுலாம் மிகைப்படுத்தப்படுற வார்த்தைகளே இல்லை.
இல்லை அது. ம்
ஏன்னா ஒரே ஒரு இப்போ ஒரே ஒரு பர்சனல் அனுபவம் சொல்கிறேன். இந்த கோவிட் முடிஞ்சு என்னுடைய குழந்தைக்கு இந்த ஆனா ஆவனா ஏபிசிடி எழுதுறதுல கஷ்டம் இருக்குது. ஏன்னா அப்போ ஃபுல்லாக ஆன்லைனில் வச்சுருந்தாங்க.
ஆமாம்.
அப்போ நான் என்ன பண்ணேன், என்கிட்ட காசு வந்து ஒரு பர்சனலில் டியூஷன் டீச்சர் வைக்கிறதுக்கு காசு இருக்குது, வீட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துறாங்க. அப்போ நம்மளுடைய அரசு ஒன்று அறிவிக்குது எண்ணும் எழுத்தும்னு. என்னென்னா இந்த மாதிரி எழுத்து அந்த ஆரம்பகட்ட எழுத்தில் இதான குழந்தைகளுக்கு அரசே ஒரு டியூஷன் மாதிரி ஏற்பாடு பண்ணுது. நீங்கள் அப்போ ஒரு தந்தை ஒரு குழந்தையை பற்றி எந்த அளவுக்கு தன்னுடைய குழந்தை மீது, ஏன் எனக்கு என் பிள்ளை மேலே இருக்கிற, அதனால தான் நான் வந்து சாதாரண மனுஷன், அவர் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குழந்தைகளையும் பார்க்குறாரு. எண்ணும் எழுத்தும்னு ஒன்று. இது மாதிரி தான் நீங்கள் காலை உணவு திட்டமாகட்டும், இது எல்லாமே மக்கள்கிட்ட போய் ஒரு மிகப்பெரிய, அதான் சொல்கிறேன், இவரை எதிர்க்கிறதுக்கெல்லாம் இவங்களுக்கு தகுதி எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இவர்களெல்லாம் எதிர்கட்சி, இவரை எதிர்த்து இவர்கள் பேசுவது, இவரை ஒரு ஆளை இவன் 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 ஒரு ஆளுன்னு இவர் தன்னை பழி வாங்குவார்னு அவன் நினைக்கிறதே எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்கு. ஏன்னா அவர் அவனை அவரை பொறுத்தவரை இந்த இவனை இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அவர் அவர் எவ்வளோ விஷயங்களை செய்து கொண்டிருக்கார். நீ என்ன பண்ணியிருக்க மக்களுக்கு? இருபது லட்சம் அறிவிச்சல. நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எதை நம்ம சீக்கிரம் கொடுக்குறோமோ இல்லையோ நிவாரணத்தை உடனே கொடுத்துடணும். பாதிக்கப்பட்ட மக்களை காக்க வைக்கிற மாதிரி ஒரு கொடுமை எதுவுமே கிடையாது. இருபது லட்சம் அறிவிச்சார்ல, தந்தார் அது வரைக்கும். அப்போ இதை விட ஒரு மனிதனை எடை போடுவதற்கு வேறு என்ன எடைக்கல் வேணும்? வேற அதான் சொல்கிறேன்ல, இவர்களெல்லாம் எதிர்கட்சியாக பார்ப்பதே ரொம்ப அருவருப்பாக இருக்கு.
இல்லை, இந்த இவருடைய திட்டங்கள் இது எல்லாமே போய் மக்களை எந்த அளவுக்கு எப்படி போய் சேர்ந்தது, அது எப்படி இவர் புரிய வச்சார்?
ஏங்க
ஏன்னா கலைஞர் விட்ட இடம்னு சொல்கிறீங்க இல்லையா, அது இவர் எந்த அளவில் எதை எதை எதன் மூலமாக மக்களுக்கு புரிய வச்சார்?
இல்லை, அதிகாரிகள் அதில் வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கிறாங்க. டைரெக்டாக மக்கள்கிட்ட போய் அது சேருது மக்கள்கிட்ட. அதே போல் இப்போ உங்களுடன் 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 ஸ்டாலின்னு பேர் வச்சா இதை வந்து கலைஞர் பண்ணியிருக்க மாட்டார். நான் இதான் சொல்கிறேன், நமக்கு இது வந்து கலைஞர் பண்ணவே மாட்டார். கலைஞர் அண்ணான்னு பேர் வச்சிருப்பாரு, இல்லை அரசு மிகப்பெரிய. இப்போ கலைஞர் டிவின்னு நம்ம சொல்கிறோம், அவர் அப்படி வைக்கலையே. அதாவது இந்த இதை சொல்லலை, சேனலை சொல்லல, அந்த டிவி கலைஞர் டிவின்னு சொல்கிறது மக்கள் வச்ச பேர், கலைஞர் வச்சது அரசு தொலைக்காட்சி.
அரசு தொலைக்காட்சி, அவர் அரசு
அப்போ இதை தான் நம்ம அதுதான் அவருடைய அந்த விஷயத்தை பண்ணாமல் உங்களுடன் ஸ்டாலின்னு வச்சார்ல, இதுதான் தளபதியினுடைய ஒரு இந்த கான்டெம்பரரி பாலிடிக்ஸ்க்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயமா நம்ம அப்போ டேரெக்டாக தெரியுது, அப்போ இந்த மனிதர் தான் நமக்கு செய்கிறாரு. அது இது மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பஸ்ஸு நம்ம வச்சோம், அது பேர் என்ன சொன்னாங்க பெண்கள்?
மகளிர் விடியல் பயணம்.
ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம என்னென்னமோ பேர் நீங்கள் சொன்னாலும் மக்கள் சொல்கிறது ஸ்டாலின் பஸ்ஸுங்கிறாங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து தளபதியினுடைய திட்டங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதை நான் பார்க்குறேன்.
குறிப்பாக திமுக ஆட்சி அப்படின்னாலே ஒரு சமூக நீதி, அது அந்த அது சார்ந்த ப ஒவ்வொரு திட்டங்களாக இருக்கட்டும், செயல்பாடுகள், அறிவிப்புகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தெருப்பெயர்கள் உள்ள சாதி பின்னோட்டு எடுத்துடுறது அப்படிங்கிறது ஒரு அறிவிப்பாக செய்து உடனடியாக செய்து காட்டினார். அதை வந்து தி இந்த ஆட்சியும் தொடர்ந்து செய்து வருகிறது.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசும்பொழுது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் எல்லா இடத்துலையும் வந்து ஜாதி பேரை போடுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஒரு திராவிட கட்சியினுடைய பெரிய ஒரு பிள, அதாவது அது மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இது திமுக போன்ற ஒரு கட்சியாக இருந்த காரணத்தினால பல விஷயங்கள் அவங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்லை கலைஞரே க
இப்படி வெளிப்படையாக வந்து ஒரு பாஜக டோனில் பேசக்கூடிய
கலைஞரே என்ன சொல்லுவார்னா, அந்த சுத்தம் அசுத்தம் மாதிரி தான் திமுக அதிமுக.
அதிமுக அதிமுக நீதி அநீதி
நீங்கள் ஏன் இப்போ எடப்பாடி பார்ப்பார், திமுக என்ன செய்யுது அப்படியே ஆப்போசிட். இப்போ ஜெயலலிதாட்ட அந்த எண்ணம் இருக்காது. ஜெயலலிதா ட்ரை பண்ணிலாம் தோற்றுருக்குது. ஆனால் நீங்கள் உதாரணத்துக்கு நீட்டுக்கு அந்த அம்மா எதிராக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு அடுத்தடுத்து ஆட்சிக்கு வரணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இந்த அரசியல் தான் எடுபடும், இந்த அரசியலுக்கான மண்ணு தான்றத ஒரு புரிதல் அந்த அம்மாவுக்கு வந்துருச்சு.
புரிஞ்சு
ரெண்டு மூணு தடவை அடி வாங்கி மதமாற்ற தடை சட்டம், ஆடு ஒளி இருக்கிறதெல்லாம் அடி வாங்கிருச்சு.
ஆடு ஒலி,
அப்புறம் கரசேவைக்கெலாம் ஆள் அனுப்பினாங்க அந்த அம்மா.
ஆமாம்
அதுக்கப்புறம் வந்து திருந்தலை, ஆனால் புரிஞ்சுக்கிட்டாங்க.
புரு ம்
இவருக்கு அந்த அளவு அறிவும் இல்லைல்ல, நமக்கு அறிவே இல்லை. நம்மளுடைய முதலாளிகளை சந்தோஷப்படுத்தணும் இங்கே. அது போக இங்கே யாரெல்லாம் திமுகவை திமுகவை விமர்சிக்கிறாங்களே, ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிறே அப்போ இது பண்ணுறலாம் பண்ணால் உடனே அதை நாம் இது பண்ணலாம். அடுத்து ஜாதி பேரை ஒழிக்கிறேன்னு திமுக சொன்னால் ஜாதி வெறியன் நாலு பேர் கத்துனான்னா அவனுக்கு ஆதரவாக நம்ம பேசலாம். நம்ம ஒரு திராவிட கட்சி, நம்ம அண்ணா பேரை சொல்கிறோம். இந்த ஆள் தான் போய் எம்ஜிஆர் சிலையை தரையை திறந்து வச்சா வேறு யார் பேரையால சொல்லிட்டு வர்றாரு
ஆமாம் பதறிட்டாங்க.
மாறிட்டாங்க. அப்புறம் இன்னொன்று கவனிச்சிங்கன்னா எம்ஜிஆர் தான் சொல்கிறாரு, புரட்சி தலைவர்னு கூட வார்த்தை வர மாட்டேங்குது. ரொம்ப செல்ஃபிஷாக தன்னை சுற்றி மட்டும்தான் அந்த கட்சி இருக்குது, அந்த கட்சிக்குன்னு கொள்கை கிடையாது, அந்த கட்சி அந்த கட்சிக்குன்னு வரலாறு கிடையாதுன்னெலாம் முடிவு பண்ணி எடப்பாடி எடப்பாடி தான் அந்த அதிமுகன்ற லெவலில் தான் அவருடைய இன்செக்யூரிட்டி லெவல் இருக்கிறது. நீங்கள் ராஜேந்திர பாலாஜி வந்து அர்ஜுன் சம்பத் ஒரு மாநாடு நடத்தினார், திராவிட ஒழிப்பு மாநாடு. அதில் ராஜேந்திர பாலாஜி அமைச்சராக இருக்கிறப்ப அதிமுக அமைச்சர் போய் உட்கார்ந்துருந்தார். இப்போ அவருக்கும் எடப்பாடிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. நான் வந்து எங்கள் ஜாதியை கொண்டு வருவேன்றது ஒரு பெருமையா? ஜாதி பேரை நீ அமைதியாவது இருக்கலாம், உன்னால் அதை செய்ய முடியல. செய்கிறதுக்கு இப்போ எங்கள் தலைவர் மாதிரி துணிச்சல் இல்லைன்னா நீ செய்யாமையாவது இருக்கலாம்ல. அப்படி தானே அவங்க இருந்தாங்க. எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதாவும் சரி செய்ய மாட்டாங்க, அமைதியாவது இருந்துக்குவாங்க.
ம்
நீ அது கூட இல்லாமல் நீ ஆப்போசிட் ரூட்டுக்கு பிஜேபி மாதிரி போறீங்க. பிஜேபிக்காரங்க கூட தமிழ்நாட்டில் இதை பண்ண மாட்டான் இல்லையா?
அதான்.
அண்ணாமலை கூட நீங்கள் அப்பப்போ பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபிக்காரங்க கூட நானும் திராவிடம் தானுக்குவாங்க.
ம்
பெரியாருக்கு இந்த நயினா நாகேந்திரா பாருங்க, அண்ணாக்கு வாழ்த்து போடுறது வாழ்த்து போடுறது இதெல்லாம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த அறிவு கூட உனக்கு இல்லைன்னா பிஜேபிக்காரனை விட பெரிய பிஜேபிக்காரன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கானா அது எடப்பாடி தான்றதுக்கு இதை விட ஒரு சான்று கிடையாது.
ஓகே, உங்களுடைய நேரத்தை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.